ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செலின் சமையல் சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நானே இதை ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த குழம்புக்கு அரைக்க தேவையான பொருளை பார்ப்போம். அரை மூடி தேங்காய் வந்து நான் திருகி வச்சுருக்கேன். ஒரு 5-6 முந்திரி பருப்பு, கொஞ்சம் சோம்பு, உடச்ச கடல ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து, வெந்தயம் அதை போட்டு நல்லா பொரியவும் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசெல்லாம் வேணாம், சின்ன துண்டு பட்டை சேர்த்து அது ஃப்ரை ஆகவும் கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டு அது வதங்கவும் 2 சின்ன சைஸு தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி 2 டீஸ்பூன், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 4 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூளை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து 4 பேர் தான் இருக்கோம், அதனால் 4 டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இது எல்லாமே தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் கொட்டி நல்லா அதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச அந்த மசாலாவை வந்து ஊற்றிக்கோங்க. அதையும் ஊற்றி ஒரு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெயில் வந்து கத்திரிக்காயை நான் ஒரு முழு கத்திரிக்காயை நாலாக கீறி அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே கத்திரிக்காயை பொரிச்சிட்டு அந்த எண்ணெயிலே கூட தாளிக்கலாம். நான் வந்து அப்பளம் பொரிச்சிட்டு அந்த எண்ணெய் இருந்துச்சு, நான் அதில் வந்து கத்திரிக்காயை வதக்கி ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரை பண்ணிவிட்டு கத்திரிக்காயும் போட்டு நல்லா எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ திக்னஸுக்கு வந்து நீங்கள் குழம்ப வந்து கொதிக்க வைங்க. கொதிக்க கொதிக்க அது குழம்பு டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கே தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையை வந்து மேலே தூவி நீங்கள் வந்து சாப்பாடு சுடு சாப்பாடு வச்சு அதில் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய். நான் உங்கள் செலின்.